நீ ஆப்பர் சிக்கிச்சு என்ன பண்ண சொல்ற?
ஆ நாலு வண்டி தான்ப்பா ஓடுச்சு.
டேய் ஏன்டா நீ யாரை ஏத்தி விட்டு போய்க்கிற? போடா.
பெருசா ஒண்ணும் இல்லை, நீ பொறுமையா போயிட்டு பொறுமையா வரணும்.
என்ன திட்டிக்கிட்டு இருக்காரு அப்படி வந்து.
ரேக்லா ரேஸ் வருகை தந்திருக்கும் இருக்கும் காவல்துறைக்கு சார்பாக இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து மாட்டு வண்டி ரேஸ் ஓடும்போது அதுக்கு இடையூறாக டூ வீலர் செல்லக்கூடாது. அப்புறம் காவல்துறை வருத்த வருத்தத்துக்கு உள்ளாகக்கூடாது. நீங்கள் மாடு ஓடும்போது ஏற்பட்டால் காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை. ரேக்லா ரேஸ் அமைதியாக நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். குறுக்கே மறுக்கே யாரும் செல்லக்கூடாது என்பதனை காவல்துறை சார்பாக அன்போடு வேண்டுகொள்கிறேன். வணக்கம்.
மரியாதைக்குரிய மது ஓட்டுநர் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடைப்படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏ மாடு வரச வருதாடு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டு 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 வாங்கி போடுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள்
மாடு வரச வருது.
முதல் பரிசை பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
பைக்க பைக்க முன்னாடி பைக்க
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை பாகநேரி தலப்பாக்க தியாகராஜன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி கலக்கம்பட்டி சர்க்குள் துணை சக்கந்தி பாண்டி கோனார்.
பைக்க பைக்க முன்னாடி பைக்க. வளைவில் ஆப்போசிட்ல வச்சுக்க, பஸ் ஸ்டாண்ட் சைடு.
நான்காவதாக காளிகப்பா நஜீத் தெற்குத்தர் எம்எம்ஏ நண்பர்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள்.
ஏய் திரும்பி பார்க்காம
சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு வீரநேரி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலுடைய திருநாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம்.
பைக்க பைக்க பைக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி உசப்பனூர் பசும்பொன் பாலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன்.
பெரிய மாடு ஓடுற மாடு தானே வளர்த்த மாடு.
மூன்றாவதாக புதுப்பட்டி மருதப்பசாமி துணை சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார்.
ஏய் பேசாம வீடியோ ரெக்கார்டு.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குத்தர் எம்எம்ஏ நண்பர்கள் காளி காப்பானா அளவாக்கோட்டை காளியம்மன் துணை தர்சன் புரோசா செம்மலிப்பட்டி ஆண்டிபாலவர் கோழிக்குடிப்பட்டி கபில் ராஜா நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசனா பாகநேரி ராமநாதனா
பைக்க பைக்க பைக்க.
வளைவுல நிப்பாட்டிக்க, பஸ் ஸ்டாண்ட் சைடு நிப்பாட்டிக்க. வளைவுல பஸ் ஸ்டாண்ட் சைடு நிப்பாட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
பைய பைய பைய.
ஊரை நூத்தி நாற்பத்தஞ்சு ஏன் இப்படி படுத்துற? முதல் பரிசு பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியான்குடி காளி துணை பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கணக்காம்பட்டி மருதப்ப சுவாமி துணை மில்கேட் பாண்டிக்கோனார். நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்இ நண்பர்கள் காளி காப்பானா நகரம்பட்டியா அளவா கோட்டையா பாகநேரியா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது. வேன் போட்டா பைக் வா பைக் வா பைக் புறா வா. முதல் பரிசை பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளி துணை. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளி துணை பாகநேரி தலப்பாக்கண்டு தியாகராஜன் அம்பலம். மூன்றாவதாக மருதப்ப சுவாமி துணை புதுப்பட்டி சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார். நான்காவதாக பாகநேரி ராமநாதனா அளவா கோட்டையா நகரம்பட்டியா புதுப்பட்டியா காளிகாப்பான் தெற்கு தெரா. அந்த அவருக்கு காது ஓட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது? முடிஞ்சா குதிரை விடணும்.
நல்லா ஓரம் ஏற்றி பாட்டுறா, மாட்டை பறிப்பாங்க.
முதல் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. இரண்டாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம்.
போறேன் போறேன்.
மூன்றாவது வரசு ஓட்டிக்கிறேன். அந்த பின்னாடி மூணு நாலு அஞ்சு கண்ணுக்கு தெரியாது நினைக்க கூடாது. வரசு ஓட்டத்தை மறுத்துக்கிட்டா ஒரு மாசம் மாடு ஓட்ட முடியாது. பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இரண்டு ஒன்பது வண்டிகா. ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
போய்க்க பஸ் ஸ்டாண்ட்
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
பஸ் ஸ்டாண்டு வளைவுல.
இரண்டாவதாக நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதுணை பாகனேரி பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் நம்பலாம். பட்டுவதற்கு சிரஞ்சீவியா
ஓட்டா டேய்.
ஏய் முன்னாடி போடா. கையை போய்க்க கையை போய்க்க. வண்டிகளோட போடா. முன்னாடி போ, ஏற்றி போ. ஏய் வண்டியில. அண்ணே அண்ணே நின்று வாங்கண்ணே அண்ணே. ஹார்ன் அடிக்கா ஹார்ன் அடிக்கா. முன்னாடி போ முன்னாடி முன்னாடி போ, நடுவில் வை.
மாவட்டம் பாகனேரி முன்னாள் பந்தய மாட்டினுடைய சாரதி தலப்பாக்கட்டு தியாகராஜன் நம்பலாம். அந்த ரெண்டாவது டூ பைக்காரோ முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் நகரப்பட்டி கல்யாண்குடி காளிதுணை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சாமி துணை சட்டந்தி வெல்கேட் பாண்டி கோனாரா நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதன் மணியா காளியப்பா நதீஸ்வரர் தெற்கு எம்எம்பி
ஒரு மாட்டில் ஒரு மாட்டில் ஒரு மாட்டில் ஒரு மாட்டில் போ.
பைக்ல ஏத்திக்கடா யாராவது. முதல் பரிசு போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் நம்பலாம். முன்னாள் மூத்த சாரதி தலப்பாக்கட்டு தியாகராஜன் நம்பலாம். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்கு தெரா கடுமையான போராட்டம் கணக்கம்பட்டியால் மில்கேட்டா.
ஒன்றில் இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பசுமாட்டிய முன்னாள் பழம்பெரும் சாரதி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. பெறுவதற்கு நகரப்பட்டி கரியாங்குடி காளிதுறை கண்ணதாசனா பாகனேரி ராமநாதனா
நீ போடா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். புதிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி பல பெரும் மூத்த சாரதி பல்வேறு சாரதிகளை துணை சாரதிகளை உருவாக்கிய தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
அப்படியே போடா, அப்படியே போடா. வேண்டாம், முன்னாடி போடா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காளி காப்பானா எம்னிப்பட்டி ஆண்டி பாலகரா நகரம்பட்டி கரியான்குடி காளிகளை கண்ணதாசனா புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா.
போய்க்க போய்க்க போய்க்க, மாடு விட்டு. அப்படியே ரைட் சைடு ஒதுங்கிக்க, ரைட் சைடு ஒதுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி முன்னாள் பழம்பெரும் சாரதி பல்வேறு சாரதிகளை உருவாக்கிய தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம் முதலாவதாக.
மாடை விடு, ரெண்டு ரெண்டையும் விடு, ரெண்டையும் விடுறா. ரைட் சைடு ஒதுங்குடா. ஏய் உன்னே தான்டா.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அரியாக்குறிச்சியை சேர்ந்த மா இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி
ம் போடா போடா. டேய் சென்டரில் சென்டரில் போய்க்க.
கவனா சாரதிகள் பூரா கவனா, உங்களுக்கு இடது பக்கம் போயிருந்தா கவனா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பழம்பெரும் மூத்த சாரதி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் கோழிக்குடிப்பட்டி ஜமீன்ராஜ். ஐந்தாவதாக பாகனேரி ராமநாதன். ஆறாவதாக கணக்காப்பாட்டி.
மொத மாட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த தலப்பாக்கட்டு தியாகராஜன், நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதுணை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
அப்படியே போய்க்க, மாடு சேர போகுது.
பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
அப்படியே போய்க்க, இப்படியே போய்க்க.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
டேய்
முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி நகரப்பட்டி கரியான்குடி காளிதுணை பாகனேரி பழம்பெரும் மூத்த சாரதி பல்வேறு சாரதிகளை உருவாக்கிய லாரியா வந்து பாட்டுங்க, பைக்கில் ஒரு ஆள் பாட்டு, நான் போயிட்டு பண்ணவா?
ஏன்டா
முதலாவதாக பாகநேரி, இரண்டாவதாக பாகநேரி, மூன்றாவதாக நகரம்பட்டி, நான்காவதாக ஜெமினிப்பட்டி. மாட ஒரு ஆளே முடிக்கணும். சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே. சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே. வேற யாரும் இருக்கக்கூடாது. ஒன்று இல்லை, இரண்டு இல்லை, மொத்தம் ஒன்பது வண்டியா. தியாகராஜ நம்பனா பழம்பெரும் மூத்த சாரதி. இரண்டாவதாக சம்பனூர் பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. மூன்றாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலவரா தெற்கு போறா காலி காப்பா.
ஏய் நிப்பாடி நிப்பாடி நிப்பாடிக்கா. தலையிடா திரும்பி பைய வாங்க. மாட்டில் போயிரு.
சக்தியா சிரஞ்சீவியா கண்ணதாசனா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக தெற்குத்தர் எம்எம்ஏ நண்பர்கள் காளி காப்பான் அஜித். இரண்டாவதாக சாமி துணை முதல் பரிசை பெறுவதற்கு நகரம் பட்டியா பாகநேரியா காளி காப்பானா? அஞ்சு பிரைஸ் இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு காளி காப்பான் அஜித் பிரதாப் செக்கத்தர் எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. பஸ் ஓட்டுங்க, அந்த பஸ் போட்டேன், வேன் போட்டு வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு சக்தியா சிரஞ்சீவியா கண்ணதாசனா அருணா வேன் போட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு காளி காப்பா செக்கத்தர் எம்எம்ஏ பிரதாப். இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசர். நான்காவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி சக்கந்தி மில்கேட். ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நாலாவது மாட்டுக்கு முன்னாடி அறிவு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வரேன். உங்க மாடு வச்சா நீ வருவியா யாராவது? முதல் பரிசை பெறுவதற்கு காளி காப்பார் அஜித் பிரதாப் செக்கத்தர் எம் எம் ஏ பிரதாப்.
பைக்க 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 பைக்க
முதல் மாடு மதுரை மாவட்டம் காளி காப்பான் அஜித் பிரதாப்.
பைக்க பைக்க ஏறிக்க.
இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
பைய பைக்க பைய பைக்க
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கணக்கம்பட்டி மருதப்ப சுவாமி துணை சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார்.
பைய பைக்க பைய பைக்க.
நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசார். ஐந்தாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலா. ஆறாவதாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் பி ஆர் செல்வமணி. கடுமையான போராட்டம். பைக்கு புற ஒதுங்கிக்க. முதல் பரிசை பெறுவதற்கு காளி காப்பானா பாகநேரியா? பாகநேரியா காளி காப்பானா? பாகநேரியா காளி காப்பானா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் காளி காப்பான் அஜித் பிரதான் தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்மனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசனா, சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா, பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா? கடுமையான போராட்டம். சிங்கிரிப்பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குத்தர் எம்எம்ஏ நண்பர்கள் காளிகாப்பான் அஜித் பிரதாப். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவதாக புதுப்பட்டி மருதப்ப சாமி துணை மில்கேட் பாண்டி கோனார்.
போய் பைய வைக்கணும், பைய வைக்கணும்.
நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசார். ஐந்தாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலா.
ம், அப்படி போ, அப்படி போய்க்க.
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் அம்பலம். நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். மூன்றாவதாக சக்கந்தி மில்கேட்டர் மில்கேட் பாண்டி கோனார். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. முதலாவதாக காளிகப்பா நஜீத் தெற்கு தெரு எம் எம் ஏ பிரதான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பாகனேரி. முதல் பரிசை பெறுவதற்கு காளிகாப்பா தெற்கு தெரு. முதலாவதாக தெற்கு தெரு. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்கு தெரு. முதலாவதாக மதுரை மாவட்டம் காளிகாப்பான் மேம்பட்டான். முதல் மாடு காளிகாப்பான் தெற்கு தெரு எம் எம் பிரதான். சிறிய மாட்டிலே ஒன்பது வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் காளிகாப்பான் அஜித் பிரதான்.
நிப்பாட்டிங்க, நிப்பாட்டிங்க, நிப்பாட்டிங்க.
ஜம்படிக்கிறேன் மாடு கட்டி விட்டுறாமடா. முதல் மாடு காளிகாப்பான் தெற்கு தெரு. இரண்டாவதாக பாகனேரி செம்பனூர். மூன்றாவதாக புதுப்பட்டி கான்குடி காளிகனை கண்ணதாசனா, பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜனா, அருணா கண்ணதாசனா, அரியாக்குறிச்சியை சேர்ந்த மாத பாண்டியா. ஓகே, மூன்று புதுப்பட்டி, நான்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிகனை கண்ணதாசன், ஐந்து நகரம்பட்டி கரியான்குடி காளிகனை கண் பாகனேரி.
ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்டா அது?